எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. வாயு புத்திரனின் மகிமைகள். இதில் நம்ம சுந்தரகாண்டத்தின் சாராம்சத்தை ஒவ்வொரு எபிசோடாக நம்ம கேட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம நாற்பதாவது எபிசோடில் இருக்கோம். இது வரைக்கும் முப்பத்தொம்போது எபிசோடுகளை கேட்காதவா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ஒவ்வொரு எபிசோடாக கேளுங்க. இதை கேட்க கேட்க ஆற்றுல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் வீட்டில் நீங்களே அந்த குட் வைப்ரேஷனை உணர ஆரம்பிப்பீங்க. அதனால் இதை கேளுங்க. இந்த சுந்தரகாண்ட கதையை நம்ம முடிக்கிறதுக்குள்ளே மங்கள காரியங்கள் எல்லாத்தையும் நடக்கணும் என்று நான் பெருமாளை வேண்டிட்டு இந்த சுந்தரகாண்ட கதைகளை நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நம்ம நாற்பதாவது எபிசோடில் இருக்கோம். அனுமனின் வாலில் மட்டுமே குளிர்ந்திருக்க வேண்டிய அக்னிதேவன் மைதிலியின் மேலுள்ள பெருமதிப்பால் அண்ட சராசரத்திலும் அதனை கடந்தும் தான் வியாபித்திருந்த அத்துணை இடங்களிலும் குளிர்ந்து போனான். அதன் எதிரொலியாய் முனிக்கணங்களும் ரிஷிக்கணங்களும் செய்து கொண்டிருந்த கேள்வி குண்டங்களில் எரிந்து கொண்டிருந்த கேள்வி தீயெல்லாம் சட்டென்று குளிர்ந்து போனது. மேகங்களினால் உண்டாக்கப்படுகின்ற இடிகளும் குளிர்ந்து போயின. இருளை விழுங்கும் சூரிய மண்டலமும் குளிர்ந்து போனது. பாவம் செய்தவர்கள் வாழ்கின்ற நரகமும் குளிர்ந்து போனது. பிரம்மன் அனுஷ்டிக்கின்ற வேள்வியில் பயன்படுகின்ற அக்னிகுண்டங்கள் அனைத்தும் குளிர்ந்து போயின. பிறைசூடனின் நெற்றிக்கண்ணும் கூட குளிர்ந்து போனது. எதனால் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டது என்று அத்தனை பேரும் திகைத்து நிற்க, அனுமன் ஒருவன் மட்டுமே அதற்கான காரியத்தினை காரணத்தனை சட்டென்று யூகித்தான். இது என்னுடைய சீதா மாதாவுடைய பரிபூர்ணமான அனுகிரகம்தான். இல்லைனா கொழுந்து விட்டு என்னுடைய வாலில் எரிஞ்சின்னு இருக்க இந்த நெருப்பு இப்படி கொஞ்சமும் சூடு இல்லாமல் குளிர்ந்திருக்குமோ? என் சீதா மாதாவுடைய கற்பு தீ முன்னாடி அந்த அக்னி தேவனுடைய தீ அடங்கி இருக்க வேண்டியது நியாயந்தானே? தனக்குள் சீதையை நினைத்து பெருமிதம் கொண்டவன் தன் காரியத்தில் இறங்குவதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தான். சுமார் லட்சம் பேர்களை கொண்ட அரக்கர்படை உற்சாகமாய் ஊர் எல்லை வரை அனுமனை எரிக்கின்ற வாளோடு இழுத்துச் சென்றது. வேதனையால் அனுமன் தவிப்பது போல் இதுவரையில் நாடகமாடிக்கொண்டிருந்தான். இப்பொழுது தன்னை பற்றி கொண்டிருந்த லட்சம் பேர்களுடன் வானத்தில் திடீரென உயரக் கிளம்பினான். எதிர்பாராத அந்த வேகத்தை தாங்க இயலாமல் கீழே விழுந்த பெரும்பாலோர் இறந்து போயினர். உயிரோடு இருந்த வெகு சிலரும் அங்கஹீனமடைந்து வலியின் மிகுதியால் அலறித் துடித்தனர். கட்டிய கயிற்றோடு அனுமன் மட்டும் தனியாய் பறப்பதை காண்பதற்கு பாம்பு கூட்டத்தை உடலில் சுற்றி கொண்டு கருடன் பறப்பது போலவே இருந்தது.
சரி, நினச்சப்படியே என்னை இம்சை பண்ண அரக்கர் கூட்டத்துக்கு மொத்தமும் முடிச்சிட்டேன். இப்போ இந்த பாவிகளுடைய வசிப்பிடங்களையும் அழிச்சிட்டு மறுவேளை பார்க்கறேன். வாளில் எரிந்து கொண்டிருந்த தீயை காட்டிலும் அனுமனின் மனதில் புகைந்து கொண்டிருந்த சினத்தீ, கோபத்தீ அதிவேகமாய் சீறிப்பாய்ந்தது. தன் திட்டத்தை செயல்படுத்த அவன் எத்தனித்த போதே அவனுள் சட்டென்று ஒரு ஐயம் தலை தூக்கியது. ஒருவேளை இந்த தீ எனக்கு குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி இந்த அரக்கர்களோட விஷயத்துல இருந்துட்டா என்ன பண்றது? நான் நினைச்ச காரியம் நடக்காமையே போயிடுமே. ஒன்று பண்றேன், இந்த தீயை நம்பி புரோஜனம் இல்லை. என்னுடைய சீதா மாதாவுடைய கற்பு தீயை இதில் ஆவாகனம் பண்றேன். அப்போ இந்த லங்கையில ஒண்ணுமே மிச்சம் இருக்காது. அனுமன் அவ்வாறு நினைத்த அக்கணமே சீதையின் அனுகிரகம் அனுமன் மேல் சொரிந்தது. அதன் விளைவாய் அனுமன் வாளை சுழற்றிய இடமெல்லாம் தீப்பிடித்து எரிந்தது. அரக்கர்களின் முகமெல்லாம் அச்சரேகை தெரிந்தது. அவர்களுக்கு இப்பொழுது அனுமனுடைய பலம் புரிந்தது. அடுத்து என்ன செய்வதனை என எண்ணும் முன்னே அங்கே அத்தனையும் சரிந்தது, சரிந்து விழுந்தது. கொடும் பசியோடு பல காலம் காத்திருந்தவன் இப்பொழுதுதான் பசியாறுகிறானோ என்று நினைக்கும்படி அனுமனின் வாளை பற்றி கொண்டு அக்னிதேவன் இலங்கை நகர் முழுவதையும் வேகமாக உண்டு என்று உண்டு இல்லை என்று அழித்தான். அவன் செய்த அச்செயலால் அது இரவா பகலா என்று பிரித்தறியா இயலாவண்ணம் எங்கும் கரும் புகை சூழ்ந்தது. காரிருள் அப்பியது. ஆனால் அத்தனை இருளிலும் தனது நோக்கத்திலேயே குறியாக இருந்த அக்னிதேவன் இப்பொழுது ராவணனது அரண்மனையை அவசர அவசரமாக நெருங்கினான். காவலுக்கு இருந்தவர்கள் எல்லாம் தனது கடமையை கைவிட்டு எப்பொழுதோ தப்பிவிட்டிருந்தபடியால் தனது இன்னுயிரை பேண எண்ணிய ராவணன் தனது மாதர்களோடு மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்பக விமானமேறி பத்திரமான இடம் நோக்கி விரைந்தான். எந்த லங்கையை குறித்து இத்தனை நாளும் அவன் அதீத கர்வம் கொண்டிருந்தானோ அது இப்பொழுது பிணங்கள் எரிகின்ற மாயான பூமியாக மாறிப்போய்த்தான் இருந்தது. மொத்தத்தில் அனுமனின் வாளில் அணையாமல் நின்று எரிந்து கொண்டிருந்த தீ அத்தனையும் இழந்து உயிரை மட்டுமே வைத்து கொண்டிருந்த மீதமிருந்த அரக்கர்களது உள்ளத்தில் நுழைந்து அவர்களது நாளைய பொழுதியை பற்றிய நம்பிக்கையையும் சேர்த்து எரித்து கொண்டே இருந்தது. இதோட இந்த எபிசோட் முடிகிறது. அடுத்த எபிசோடில் நம்ம அந்த இலங்கையினுடைய கதியை நம்ம பார்க்கலாம். எல்லாரும் இதை கேட்டுட்டு லைக் பட்டன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ல இன்பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Malathy Ragavan, Kanchipuram.